அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர்கள் நம்மகிட்ட தொடர்பு கொண்டு கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கள்ள தொடர்பில் இருக்கக்கூடியவங்களை பிரிப்பதற்கு எந்த முறையை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி சில பேர் கேட்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எதிரிகள் குடும்பத்தை வந்து பிரிப்பதற்கு எந்த முறையை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பாங்க. இது போன்ற இந்த கலகத்தையும் பிரிவினையும் உண்டாக்குவதற்கே மாந்திரீக குரு தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில சொல்லியிருக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல முழுமையா நம்ம பார்க்க போறோம். வீடியோ பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த கள்ள தொடர்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையா வாழக்கூடிய அந்த நேரத்துல இன்னொரு பெண்ணு வந்து அந்த கணவரை வசியப்படுத்தி தனிமையாக அழைச்சிட்டு போகும்போது அந்த மனைவியுடைய வாழ்க்கை என்ன ஆகிரும் அப்படின்னா கேள்விக்குறியாக போயிடும். சரிங்களா? இப்படி மனைவியுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக போகும்போது அந்த குடும்பத்துல மன நிம்மதி இல்லாம போய் அந்த குடும்பம் நீர்க்குலைஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் இந்த கள்ளத்தொடர்பு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரிங்களா? இது போன்ற மனைவிகள் வந்து தன்னுடைய கணவனை இழந்து இந்த மாதிரி பிரிவினையில இருக்கக்கூடிய க மனைவிமார்களோ இல்லை கண மனைவி இழந்து கணவன்மார்கள் இருக்காங்க அப்படின்னா, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த முறையை பயன்படுத்தி என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஈஸியா கள்ள தொடர்புல இருக்கக்கூடியவங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய தொடர்புகளை ஈஸியா முறிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன செஞ்சிருவாங்க, உங்களுடைய கணவனோ இல்லை உங்களுடைய மனைவியோ உங்கள்கிட்ட வந்துருவாங்க. சரிங்களா? யாரு கள்ள தொடர்புல இருக்காங்களோ அவங்களுக்குள்ள என்ன செஞ்சிரும்னா ஒரு முறிவு ஏற்பட்டு, ஒரு பிரிவினை ஏற்பட்டு, ஒரு சண்டை சச்சரவு ஏற்பட்டு என்ன செஞ்சிருவாங்கன்னா அவங்கள விட்டு பிரிஞ்சு நம்மள்கிட்ட வந்துருவாங்க. இது ரொம்ப அற்புதமான முறை. இது ரொம்ப எளிமையாகவும் செய்யக்கூடிய முறை. இந்த முறையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்காக போய் பெரிய பெரிய மாந்திரீக பூஜைகள் செய்ய வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சரிங்களா? இது எளிமையாகவே மாந்திரீக குரு வந்து தன்னுடைய ஓலைச்சுவடியில வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்திற்கு என்னுடைய குரு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு பெண்ணு வந்து சரிங்களா இன்னொரு பெண்ணுடைய வாழ்க்கைய சரிங்களா, ஒரு கல்யாணமான ஒரு பெண்ணு, கல்யாணமான வாழக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையா வாழக்கூடிய அந்த நேரத்துல இன்னொரு பெண்ணு போய் அந்த குடும்பத்துல குடும்பத்தை போய் இந்த மாதிரி அவங்களுடைய கணவனை யாரும் வந்து வசியப்படுத்தி பிரிக்கிறாங்க அப்படிங்கன்னா கண்டிப்பா இது ஒரு மகா பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி ஒரு குடும்பத்தை பிரிச்சு இன்னொரு பெண்ணு வாழ்றாங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய நிலை எப் போகும்போது அந்த பெண்ணுடைய கடைசி நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, பக்கத்துல யாருமே உதவிக்கு வராத சூழ்நிலையில அவங்களுடைய நிலை மாறும். சரிங்களா? அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை இன்னொரு பெண் வீணாக்குறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எந்த மாதிரி நிலை ஏற்படும் அப்படின்னா, கடைசி வந்து யாருமே உதவிக்கு வர முடியாத நிலையில தனி மரமா நின்று வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? சாப்பாட்டுக்கும் சரி, உடல் அளவுலையும் மனதளவுலையும் நொந்து வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் உருவாக்கிறோம். அதனால தப்பி தவறி கூட என்ன செய்யாதுன்னா அடுத்த பெண்ணுடைய வாழ்க்கையோ அடுத்தவருடைய கணவனையோ அடுத்தவருடைய மனைவியவோ அபகரிக்க கூடாது. இப்படி அபகரிச்சானா நிச்சயம் இந்த பிறவியிலேயே என்ன செய்யும்னா கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரிக குரு தன்னுடைய ஓலைச்சுவடியிலையும் சொல்லியிருக்காங்க. என்னுடைய குருவான தெய்வமும் என்ன எங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பெண் பாவங்கிறது வந்து பெரிய பொல்லாத பாவம். அதுலயுமே வந்து ஒரு குடும்பத்தை பிரிச்சு நம்ம வாழணும்னு நினைக்கிறது வந்து அதை விட மிகப்பெரிய பாவம். சரிங்களா? அது வேணா உங்களுக்கு ஒரு கணத்துக்கு வேணா அதை சந்தோஷமா கொடுக்குமே தவிர, காலம் வரும்போது அந்த விஷயம் என்ன செய்யும்னா அது உங்களுக்கே திரும்பி என்ன செய்யும்னா உங்க வாழ்க்கையவே சீரழிச்சு போடும். சரிங்களா? அதனால அடுத்தவர் கணவனையோ மனைவியவோ யாரும் வந்து வசியப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அடுத்த குடும்பத்தை அழிக்கணும்னு யாரும் நினைக்க வேணாம். சரிங்களா? உண்மையிலேயே உங்களுக்கு வந்து கஷ்டம் இருந்துச்சு, அதாவது உ இப்போ எதிரிகளுக்கு வந்து இந்த விஷயங்களையும் செய்யலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இந்த எதிரிகள் வந்து ரொம்ப பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சில நபர்களுக்கு வந்து இந்த கணவன் மனைவி விஷயம் இல்லை, இது இது வேற விஷயம். என்னன்னா, இந்த உங்கள் சொந்த பந்தங்களோ இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோ இல்லை உங்களுக்கு எதிரிகள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப மன வேதனை கொடுக்குறாங்க, உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த கலக பிரிவினையை அந்த குடும்பத்து மேலே பிரயோகம் பண்ணினீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன செஞ்சிரும்னா சிதற ஆரம்பிக்கும். சரிங்களா? ஒற்றுமை சிதற ஆரம்பிச்சிருச்சுனாவே அவங்களுக்கு தண்டனை கிடைக்க ஆரம்பிச்சிடும். அவங்க குடும்பத்தில் உள்ளது எல்லாத்தையுமே இழந்து நடுத்தருல வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கும். சரிங்களா? இது இரண்டாவது முறை. இது என்னன்னா எதிரிகள் மேல செய்யக்கூடிய கலக பிரிவினை. சரிங்களா? இந்த முறையுமே வந்து நம்ம உண்மையிலேயே எதிரிகள்னால நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா, உண்மையிலேயே எதிரிகள் ரொம்ப மோசமானவர் அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில மட்டும் இது இந்த பிரயோகத்தை எதிரி மேல பிரயோகம் பண்ணுங்க. தப்பித்தவறிகிற தவறான நோக்கத்திற்கோ உங்களுடைய சுயநலத்திற்காகவோ இந்த பிரயோகத்தை யாரும் தப்பா பயன்படுத்த வேணாம். சரிங்களா? இது ரொம்ப எளிமையான முறை, ரொம்ப சக்தி வாய்ந்த முறையும் கூட. சரிங்களா? சரிங்களா? ஒரு சில நபர்கள் தங்களுடைய எதிரிகள் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி கலகப் பிரிவினையை வந்து செய்வாங்க. சரிங்களா? இதை இதே ரெண்டு விஷயத்துக்கு பண்ணலாம். சரிங்களா? கள்ளத்தொடர்புல இருக்கக்கூடிய உறவுகளை பிரிப்பதற்கும் இந்த முறையை பண்ணலாம். எதிரிகள் குடும்பத்தை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கி பிரிச்சு பிரிக்கிறதுக்கும் இந்த முறையை பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தலாம். சரிங்களா? சரி, இந்த முறையை எப்படி பயன் செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து கள்ள தொடர்புல இருக்கக்கூடிய நபரை வந்து இரண்டு நபர்களை பிரிக்கணும் அப்படின்னா யார் கள்ள தொடர்புல இருக்காங்களோ அவங்களுடைய சரிங்களா, நட்சத்திரம் வர சந்திராஷ்டமம் நட்சத்திரம் வந்து என்னைக்கு சந்திராஷ்டமம் வருதோ அன்னைக்குன்னு அவங்களுக்கு இந்த பூஜையை செய்யலாம். இல்லை அப்படின்னா செவ்வாய் ஓரையில பண்ணலாம். சரிங்களா? சனிக்கிழமை செவ்வாய் ஓரையில பண்ணலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி நாளை தேர்ந்தெடுத்துங்க. இல்லைன்னா அமாவாசை நாளில் இந்த பூஜையை செய்யலாம். சரிங்களா? இந்த மாதிரி இந்த நாளை தேர்ந்தெடுத்துக்குங்க. நாளை தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் பூஜை அறையிலையோ இல்லை உங்களுடைய தனிப்பட்ட பூஜை அறை எது இருந்தாலும் அந்த இடத்துலையோ பண்ணுங்க. சரிங்களா? என்னை பொறுத்தளவு வந்து உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பூஜை ரூம்களில் பண்ண வேணாம். நீங்கள் மாந்திரீகராக இருக்கும் பட்சத்தில் உங்கள் மாந்திரீக விஷயங்களை செய்யக்கூடிய இடங்கள்ல இதை பண்ணலாம். இல்லைன்னா மயானங்கள், இல்லைன்னா காடுகள், இல்லை ஏரி குளங்கள், இந்த மாதிரி பகுதிகளை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. பூஜை ரூம்பை தவிர்ப்பது நல்லது. சரிங்களா? பூஜை ரூம்ல எல்லாம் மாந்திரீக விஷயங்களை நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? அதனால் அந்த இடத்த தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் முன்னாடி ஒரு வேப்ப எண்ணெயோ இல்லை ஒரு இழுப்ப எண்ணெயிலையோ மண் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டில் பச்சரிசி மாவும் கோதுமை மாவும் சேர்ந்து என்ன செஞ்சுங்க, நல்லா பிசைஞ்சு நல்லா ப சப்பாத்தி மாவு பதத்துக்கு பனைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் என்ன செய்யுங்கன்னா இந்த பிரயோகத்தை யாருக்கு செய்ய போகிறீங்க அவங்களுடைய உருவ பாவை ஒன்று செய்யுங்க. இப்போ வந்து உங்களுடைய கணவனை வந்து நீங்கள் வந்து அந்த கள்ள தொடர்புல இருந்து பிரிக்கணும் அப்படின்னா உங்களுடைய கணவர் போல் ஒரு உருவ பாவை ஒன்று செஞ்சுருங்க. அந்த பாவையை செஞ்சு முடித்த பிறகு அந்த கணவருடைய ஃபோட்டோவை அவருடைய மார்பு பகுதியில் வச்சுட்டு ஒரு செப்பு தகடு ஒரு சின்ன அளவில் ஒரு மூணுக்கு மூணு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த செப்பு தகட்டில் ஒரு முக்கோணம் ஒன்று வரைங்க. அந்த முக்கோணத்துடைய நடுப்பகுதியில் நசி மஷி அப்படிங்கிறத வார்த்தை எழுதுங்க. அப்படி வார்த்தை எழுதிட்டு மூணு மு முக்கோணங்களோட மூணு முனைகள்லையுமே திரிசூலம் இட்டுட்டு அந்த முக்கோணத்துக்கு கீழ்ப்பகுதியில் யாரை வந்து நீங்கள் கள்ள தொடர்புல இருந்து பிரிக்கணுமோ அவங்களுடைய பேரை மே ஆணுடைய பேரை மேலேயும் அந்த பெண் பிரிக்கக்கூடிய அந்த நபருடைய பெண்ணுடைய பேரை கீழேயும் ரெண்டு பேருடைய பேரையுமே எழுதிருங்க. எழுதி அந்த எந்திரத்தை சுருட்டி அந்த அந்த பாவைக்குள்ளே சொருகி வச்சிருங்க. சொருகி வச்சுட்டு செவ்வரளிப்பூ எடுத்துக்குங்க. சரிங்களா? இது செவ்வரளிப்பூ எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தீட்டுப்பட்ட துணி. சரிங்களா? தீட்டுப்பட்ட துணினா பெண்கள் மாதவிடாயான தீட்டுப்பட்ட துணி இருக்கு பாருங்க. அந்த தீட்டுப்பட்ட துணியை கொஞ்சம் எடுத்து அந்த பாவையில் சுற்றி வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த ப பாவையில் சுற்றி வச்சுக்கிட்டு அந்த எந்திரத்தை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா சுருட்டி அந்த பாவைக்குள்ளே வச்சுருங்க. வச்சுக்கிட்டு ஒரு செவ்வரளி பூவை எடுத்துக்கிட்டு செவ்வரளி பூ என்ன செய்யணும்னா மந்திரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி என்ன செய்யணும்னா ஒரு நூற்றி எட்டு உரு கொடுத்துருங்க. உரு கொடுத்த முடித்த பிறகு என்ன செய்யுங்கன்னா அந்த பாவைக்கு என்ன செய்யுங்கன்னா ஒரு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம்லாம் வச்சு என்ன செஞ்சேன்னா அந்த பாவைக்கு ஒரு பூஜை பண்ணி முடித்த பிறகு கண்ணை மூ கண்ணை மூடி யாரை நீங்கள் பிரிக்கணுமோ அவங்களுடைய உருவத்தை மனசில் கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இந்த மந்திரத்தை மொத்தம் ஆயிரத்தெட்டு உரு ஜபிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு உரு ஜபிச்சு முடித்த பிறகு அந்த பாவையை அப்படியே என்ன ஒரு கருப்பு துணியில சுருட்டி என்ன செஞ்சிருன்னா, யாருடைய வீட்டில் இப்போ வந்து உங்கள் கணவர் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டார் அப்படின்னா உங்கள் கண அந்த பெண் இருக்கக்கூடிய வீட்லையும் விதைக்கலாம், இல்லை உங்களுடைய வீட்லையுமே அந்த பாவையோ இல்லை அந்த எந்திரத்தையோ கொண்டு போய் விதைச்சிட்டோம் அப்படின்னா அந்த அவங்களுக்குள்ள என்ன செஞ்சிடும், ஒரு ஒரு சண்டை உருவாகி ஒரு சச்சரவு ஒரு கலகம் உருவாகி அவங்களுக்குள்ள என்ன செஞ்சிருவாங்கன்னா பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? அந்த தகாத உறவுல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நபருமே பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை உருவாகி அந்த வசிய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அவங்க என்ன செஞ்சிருவாங்க, வெளியே வந்துருவாங்க. சரிங்களா? இப்படி அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா உங்களை தேடி அவங்க வர ஆரம்பிச்சிருவாங்க. உங்க மேல பாசமும் உங்க மேல அன்பும் வச்சு உங்களுடைய குடும்பத்தை ஒற்றுமை இது பண்ணியாச்சு அப்படின்னா திருப்பி அவங்க வந்து வசம் பண்ணணும்னு நினைச்சா கூட அது பண்ண முடியாது. என்னன்னா ஒரு தடவை பிரிச்சா, இந்த முறையை பயன்படுத்தி ஒரு தடவை பிரிச்சாச்சு அப்படின்னா இது நிரந்தரமாக இது இருக்கும், யாருமே அவங்க வசியப்படுத்த முடியாது. சரிங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதே முறையை எந்திரங்கள் மூலியமாக நம்ம உரியேற்றப்பட்டு அந்த எந்திரத்தை கொண்டு போய் எதிரியோடைய வீட்டு வாசல்ல போய் நம்ம பிதைச்சாலும் எதிரிகள் குடும்பத்துல பிரச்சனை, கலகம், சண்டை, சச்சரவு உருவாகி இருக்கிறத அப்புறம் இழந்து நடுத்தருவில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும். சரிங்களா? அதே மாதிரி மாந்திரிக விஷயங்கள் ஒரு விஷயத்துக்கு மட்டும் இது பயன்படாது, நிறைய விஷயங்களுக்கு இதை வச்சு நிறைய பயன்படுத்தலாம். சரிங்களா? அதுபோல இது போன்ற விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். யாரும் தவறான நோக்கத்திற்கு இதை பிரிக்க பயன்படுத்த வேணாம். உண்மையிலேயே கணவன் மனைவி மாறிகள் வந்து பிரச்சனையில இருக்காங்க, எங்களுடைய கணவனோ மனைவியோ பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே இந்த பிரயோக முறையை பண்ணலாம், தவறு கிடையாது. சரிங்களா? அதனால இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.